Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadi அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பெஸ்ட் சீரியல் அவார்டு வந்து ஈவினிங் கொடுக்க போகிறாங்க இல்லையா? ஸோ அது வந்து நம்ம நேற்று வீடியோ போட்டுட்டோம். இப்போ என்ன இந்த வீடியோ அப்படின்னு பண்ணால், ஆக்சுவலாக இன்றைக்கி டென் ஓ கிளாக் வந்து ப்ரொமோ வந்தது. மகாநதி சீரியல் வந்து ப்ரொமோ வந்தது. ஆக்சுவலாக அந்த ப்ரொமோ பார்த்தாச்சு. பட் ஏன் என்னாச்சு டீமுக்கு தெரியலையே, இப்படி ஒரு மைண்ட் செட்டில் ஏன் போனாங்க அப்படின்ற மாதிரி தான். Because சந்தானத்தோட செகண்ட் ஃபேமிலி அவங்க கிருஷ்ணா கிருஷ்ணாவும் ஆக்சுவலாக நர்மதாவும் வந்து ஷட்டில் கார்க் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அதை வந்து விஜய் மேலே ஃபோனில் பேசிட்டு பார்த்துட்டாரு. Something happen because wrong touch அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து அவன் பெரிய பொண்ணு ஆகிட்டா நீங்கள் வந்து ஸ்ட்ரெச் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோடைய சீனை நான் எதுவும் எடுத்து போடலைங்க. Because அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. அது எனக்கு போட விருப்பம் இல்லை. ஜஸ்ட் லைக் அது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், அது சொல்லிடுறேன், சரிங்களா? அதனால இதை சித்தப்பா பார்த்துட்டு சாரதாமாட்ட போய் தப்பாக கன்வே பண்ணுறாரு. Because இந்த மாதிரி கிருஷ்ணா வந்து நர்மதா தப்பாக பிஹேவ் பண்ணாரு. சாரதாமா போய்ட்டு அவரை அடிக்கிற சீன் தாங்க ப்ரோமோ. அதோடைய சீன்ஸ் எல்லாமே நான் கேப்சர் பண்ணி அதை அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேன். பட் வே வே இது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தெரியல. Because ஒரு second family brother and relation think பண்ணுறது விஜயை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அது சீரியலை பார்த்தா தான் நமக்கு தெரியும், யாரையும் குறை சொல்ல முடியாது. பட் இந்த சீன் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா? அண்ணன் பிரதர் அண்ட் சிஸ்டர்னும் போது இந்த சீன் அன்வான்ட் சீன். இதுக்கப்புறம் வந்து ஃபேமிலிக்குள்ளே என்ன ப்ராப்ளம் வருதுன்றதை பார்ப்போம். Okay, thank you.